தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
ஆலங்குளத்தில் M.S.திரவியம் தாய் தந்தையர் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம். தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார், திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் பங்கேற்பு. ஆலங்குளம் மண்ணின் மைந்தரும் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சென்னை மாநகராட்சி மாமன்ற காங்கிரஸ் பெருநகர தலைவரும் தமிழ்நாடு ராஜீவ் ஜோதி யாத்திரை கமிட்டி தலைவருமான எம் எஸ் திரவியத்தின் தந்தை மறைந்த ஆசிரியர் மனுவேல் ராஜ், ஆசிரியை எம் அருணோதயம் ஆகியோர் நினைவு அறக்கட்டளை சார்பில் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் நேருவின் பிறந்த நாளில் ஆலங்குளம் தூய பேதுரு டிடிடிஏ நடுநிலைப் பள்ளியில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு காமராஜர் ஆதித்தனார் நேசமணி நாடார் மக்கள் முன்னேற்ற பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் ராஜா தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலர் சாக்ரடீஸ், சிவந்திபுரம் ஊராட்சித் தலைவர் ஜெகன், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், தொழிலதிபர் ஜி எஸ் செல்வம், காங்கிரஸ் மாநில பேச்சாளர் ஆர்டி சங்கரையா, புலவர் சிவஞானம், முன்னாள் கவுன்சிலர்கள் எஸ் பி ராஜதுரை, மோகன்லால், அமமுக நகர செயலாளர் எம் எஸ் சுப்பையா, தொழிலதிபர் நத்தம் கே எஸ் குமார், காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் எஸ் பி பால்ராஜ், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் வி ஜி எஸ் கணேசன், மாவட்ட பாஜக லிங்கவேல் ராஜா, ஒன்றிய பாஜக கண்ணன், காங்கிரஸ் ஓபிசி பிரிவு மாநில செயலாளர் ஞானப்பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் மண்ணின் மைந்தர் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எம் சாமுவேல் திரவியம், ஆசிரியை தாரணி எம் எஸ் திரவியம் ஆகியோர் வரவேற்றனர். தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார், தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் Sivapadmanathan, Alangulam union chairman Divya Manikandan, Alangulam T P V multiplex theatre உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மறைந்த ஆசிரியர் இமானுவேல் ராஜ், ஆசிரியர் எம் அருணோதயம் ஆகியோர் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் ஆலங்குளம் நாடார் சங்கம் டி தங்கசாமி, காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு பிஎஸ்என்எல் ராஜேந்திரன், ஆலங்குளம் நகர திமுக ஜெயபாலன், ஆர்ஜிபிஆர்எஸ் காங்கிரஸ் ஏசுராஜன், சோனா மகேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு கருப்பசித்தன், நாடார் பேரவை நத்தம் அலெக்ஸ், நகர காங்கிரஸ் லெனின், வழக்கறிஞர் மணிகண்டன், இளைஞர் மன்றம் எஸ் ஏ வேலு, மக்கள் நீதி மய்யம் கிருஷ்ணன், எஸ் எஸ் தங்கம், ஆலங்குளம் தூய பேதுரு டிடிடிஏ பள்ளி தலைமை ஆசிரியர் கண்ணன், பசுமை இயக்கம் சாமுவேல் பிரபு என்ற பாபு, சோலைசேரி ரவிக்குமார், செல்வகுமார், ஆலங்குளம் ஆபிரகாம், ஆர் கார்த்திகேயன், ஜெகன், மண்ணின் மைந்தர்கள் மோகன், ஆறுமுகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் மணி மருத்துவமனை குழந்தைகள் நலம் மற்றும் குடும்ப நல சிறப்பு மருத்துவர் புஷ்பலதா ஜான், ஜெசி ஆப்டிக்கல் கண் கிளினிக் பரிசோதகர் ஆஸ்லி மார்சல் மற்றும் மருத்துவக் குழுவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டனர். குருவன்கோட்டை பள்ளி தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகா நன்றி கூறினார்.